ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதுசாக ஒன்று ட்ரை பண்ணியிருக்கேன். என்ன ட்ரை பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா? அதுக்கு நூடுல்ஸை வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். நூடுல்ஸ் நல்லா வெந்து வரட்டும். இதுக்கு தேவையான காய்கறியெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், பீன்ஸு, கேரட்டு, குடமிளகா, அப்புறம் ஃப்ளேவருக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இப்போது எல்லாத்தையும் ஒன்று சேர பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நூடுல்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அதை ஒரு பிசைஞ்சு விட்டோம்னா அது உடஞ்சி வரும். பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா கூட நம்ம உருண்டை பிடிச்சி தட்ட போகிறோம். அதுக்காக கடலை மாவை ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அது பிசைஞ்சதுக்கப்புறமா காய்கறி எல்லாத்தையும் போட்டு ஒன்று சேர பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா சில்லி பவுடர், மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா இந்த நூடுல்ஸோடு கொடுக்குற மசாலாவையும் இது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். எல்லா மசாலாவையும் ஒன்று சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா ஒன்று சேர பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சோம்னா நம்ம தட்டுறதுக்கு easy யாக இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்லெட் தான் பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் வெஜிடபிள் கட்லெட். இது நல்லா சூப்பராக அழகாக உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு அதை நம்மளுக்கு தேவையான ஷேப்பில், ரவுண்ட் ஷேப் வேணுமா ஸ்கொயர் ஷேப்பில் வேணுமான்னு பார்த்து தட்டிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா சூப்பரான கட்லெட் ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே ஒரு முறுமுறுன்னு வரத்துக்காக கார்ன் சிப்ஸை கீழே அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா உருண்டையை ஒன்று ஒன்றா நான் வாழையில எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டு தட்டிக்கிறேன். ஏன்னா தட்டுறதுக்கு நல்லா easy யாக வரும். நல்லா அழகாக ஷேப்பாக தட்டிட்டு அதை எடுத்து அந்த கார்ன் சிப்ஸ் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதில் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நல்லா ஃபுல்லாக அந்த நல்லா இது ஓட்டி வரும். இப்போ எண்ணெயில் போட்டோம்னா நல்லா முறுமுறுன்னு சூப்பரான கட்லெட் ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா ரெண்டு பக்கமும் கலந்து கலந்து விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒன்று ஒன்றா போட்டு தான் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ tasty யாக இருக்கும். இது கூட டொமேட்டோ சாஸ் வச்சு கூட சாப்பிட்லாம், இல்லை அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாவே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக கட்லெட் வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், வெஜிடபிள் நூடுல்ஸ் வச்சு சூப்பரான கட்லெட். உள்ளே பாருங்கள், நல்லா உடச்சி காமிக்கிறேன், நல்லா அழகாக இருக்குது. இது ஈவினிங் snacks க்கு சூப்பராக இருக்கும். Okay, bye.